Delhi குண்டுவெடிப்பு வழக்கின் தீவிரவாதி உமரின் நெருங்கிய கூட்டாளியான அமீர் ரஷீத்துக்கு 10 நாள் NIA காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. Delhi குண்டுவெடிப்பு வழக்கின் தீவிரவாதி உமரின் நெருங்கிய கூட்டாளியான அமீர் ரஷீத்துக்கு 10 நாள் NIA காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. அமீர் ரஷீத் அலியிடம் விசாரணை நடத்த NIAவுக்கு Delhi பட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. Kashmir ஐ சேர்ந்த அமீர் ரஷீத் அலி Delhi யில் நேற்று NIAவால் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. Delhi கார் வெடிப்புக்கு பயன்படுத்தப்பட்ட i20 car Amir Rasheed பெயரில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. தற்கொலை படையாக செயல்பட்ட உமர் அகமதுடன் அமீர் ரஷீத் குண்டுவெடிப்புக்கு சதித்திட்டம் தீட்டியது தற்போது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. Delhi குண்டுவெடிப்பு வழக்கின் தீவிரவாதி உமரின் நெருங்கிய கூட்டாளியான அமீர் ரஷீத்துக்கு 10 நாள் NIA காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இருந்திருக்கிறார். கவியரசன், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் அபிராமி. கடந்த சில நாட்களுக்கு முன்பு Delhi செங்கோட்டை அருகே நிகழ்ந்த கார் வெடிப்புல 13 பேர் உயிரிழந்தாங்க. பயங்கரவாதிகள் நடத்திய இந்த தாக்குதல் நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக இந்த தாக்குதலை பொறுத்தவரை மருத்துவர்கள் சிலர் மூளையாக செயல்பட்டு அந்த குண்டு வெடிப்பை, கார் வெடிப்பை எக்ஸிக்யூட் பண்ணாங்க அப்படிங்கிறது மேலும் ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரிய தகவலாக இருந்தது. இது தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை வழக்கு பதிவு செய்து விரிவான விசாரணையை நடத்திட்டு வர்றாங்க. அதே போல மருத்துவர்கள் உள்ளிட்ட சிலரை கைதும் செஞ்சிருக்கிறாங்க. அதுல தற்போது கைது செய்யப்பட்ட நபர் தான் இந்த நபர். இவருடைய காரை தான் குண்டுவெடிப்புக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கார் கடைசியாக இவருடைய பெயரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அமீர் ரஷீத் அலி இவரை கைது பண்ணி NIA விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அவர் மறுபடியும் NIA custody கேட்டு விண்ணப்பிக்கப்பட்டது. அதுல 10 நாட்கள் அவரை நீங்க காவல் எடுத்து விசாரிக்கலாம்னு NIAவுக்கு Delhi பாட்டியாலா சிறப்பு நீதிமன்றம் அனுமதி வழங்கி இருக்கிறது. இந்த விசாரணை மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த தாக்குதலினுடைய கனெக்ஷன் எங்கெங்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான், துருக்கி இந்த மாதிரி இந்தியாவை கடந்தும் பல இடங்களுக்கு நாடுகளுக்கு போற காரணத்தினால ரஷீத் அலியிடம் நடத்தப்பட போகிற விசாரணை மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதுல வெளிநாட்டுல இருந்து நிதி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல வெடிபொருட்கள் எல்லாம் வந்ததா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
உமர் வந்து இந்த தாக்குதல் தற்கொலை படையாக செயல்பட்ட உமர் வந்து துருக்கி சென்று வந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ரொம்ப முக்கியமாக இது ஒரு தாக்குதலுக்கான ஸ்கெட்ச் கிடையாது. இந்தியா முழுவதும் பல இடங்கள்ல பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துறதுக்கு தீவிரவாதிகள் முடிவு பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியும் வெளியானது. கரெக்டா சொல்லணும் அப்படின்னா 32 இடங்கள்ல வந்து அட்டாக் பண்றதுக்கு அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது தெரிய வந்தது. அதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இவங்களுடைய நெட்வொர்க் வந்து இன்னும் பல இடங்கள்ல கூட இருக்கு. Delhi யில, Kashmir ல, ஹரியானா மட்டும் இல்ல, மேலும் சில இடங்கள்ல கூட இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இது மாதிரி தெரிய வருது இந்த விசாரணை மூலமா. இந்த நிலைமையில இவர்கிட்ட 10 நாள் கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் போது மேலும் பல அதிர்ச்சிகரமான முக்கியமான தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
கூடுதல் தகவல்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.